வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. X, x plus 2, x plus 4, x plus 6, x plus 8 என்ற எண்களின் சராசரி 20 எனில் x இன் மதிப்பு காண்க. 2014 VAO எக்ஸாம்ல கேட்டிருக்கான். ரொம்ப ஈஸிங்க. ஜஸ்ட் இதுல பாருங்க, முதல் என்ன கேன்சல் பண்றீங்க, அதே மாதிரி லாஸ்ட் என்ன கேன்சல் பண்றீங்க. முதல் ரெண்டாவது என்ன கேன்சல் பண்ணுங்க, அதே மாதிரி லாஸ்ட் ரெண்டாவது என்ன கேன்சல் பண்ணுங்க. நடுவில் ஒன்னே ஒன்று மட்டும் இருக்குல்ல, அந்த x plus 4 இதுக்கு ஈக்குவல் டு தான் இங்க கொடுக்குற 20. அவ்வளோதாங்க. இப்போ என்ன கேட்குறான்? எக்ஸோட வேல்யூ. அப்போ எக்ஸோட வேல்யூ வேணும்னா 4 பிளஸ்ல இருக்கு, ஈக்குவல் டுக்கு என்ன நடக்கும் போனா மைனஸா மாறிடும். அப்போ 20ல 4 கழிச்சா 16. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. இதே மாதிரி வரக்கூடிய குரூப் 4 அண்ட் குரூப் 2 எக்ஸாம்ல கொஸ்டின் பார்த்த அடுத்த செகண்டே மின்னல் வேகத்துல போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. 2024ல குரூப் 4 எக்ஸாமும் குரூப் 2 எக்ஸாமும் நடக்க போகுதுங்க. அதற்கான புதிய வகுப்புகள் தான் நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம். அதுல ஃபர்ஸ்டா நம்ம என்ன டாபிக் செலக்ட் பண்ணிருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா புள்ளியியல் மற்றும் நிகழ்தகவு. 6th இருந்து 10th வரைக்கும் மேக்ஸ் புக்ல புள்ளியியலும் நிகழ்தகவும் மாறி மாறி இருந்துட்டு இருக்கோம். இந்த டாபிக் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. அவ்வளோ இம்பார்ட்டன்டா சார் குரூப் 4க்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா கடந்த 10 வருஷத்துல குரூப் 4 எக்ஸாம் 7 நடந்திருக்கு. இந்த 7 எக்ஸாமையும் நான் அனலைஸ் பண்ணி பார்க்கையில மினிமம் 1ல இருந்து 5 கேள்விகள் வரைக்கும் கேட்டிருக்காங்க. அதை டீட்டெயிலாக இப்போ பார்த்துடலாம். இங்கே பாருங்க, நான் என்ன பண்ணிட்டேன், புள்ளியியல் தனியாக நிகழ்தகவு தனியாக பிரித்து கொடுத்துருக்கேன். ஆனால் கிளாஸ் ஒன்றா தான் எடுப்பேன், சரிங்களா? அதில் புள்ளியியலில் பார்த்தீங்கன்னா 2022 குரூப் 4ல ஒன்று கூட கேட்கல. ஆனால் 2022 குரூப் 4ல நிகழ்தகவுல ஒரு கேள்வி கேட்டிருக்கான். ஓகே, இந்த எக்ஸாம்ல ஒன்றா. அடுத்தது 2019 குரூப் 4 எக்ஸாம்ல 4 கேள்வி புள்ளியியல் இருந்து கேட்டிருக்கான், ஒரே ஒரு கேள்வி நிகழ்தகவுல இருந்து கேட்டிருக்காங்க. அப்ப 25 கேள்வியில 5 கேள்விகள் புள்ளியியல் மற்றும் நிகழ்தகவுல கேட்டிருக்கான். அடேங்கப்பா, சூப்பர். அதுக்கு அடுத்ததா 2018 குரூப் 4ல வந்து பாத்தீங்கன்னா புள்ளியியல்ல ஒரு கேள்வி கேட்டான், ஆனா நிகழ்தகவுல கேட்கல. ஓகே, ஒரு கேள்வி கேட்டானா. அடுத்தது 2016 குரூப் 4ல வந்து பாத்தீங்கன்னா புள்ளியியல்ல ஒரு கேள்வியும் நிகழ்தகவுல கேட்கவே இல்லை. அப்ப அதுலயும் ஒரு கேள்வி கேட்டுட்டான். சூப்பர். அதுக்கு அடுத்தது இப்ப 2016 வரைக்கும் VAO தனியா குரூப் 4 தனியா நடத்தினாங்க. 2018 தான் ஒன்னா சேர்த்துட்டாங்க. ஓகேங்களா? அப்ப 2016 VAOல பாத்தீங்கன்னா புள்ளியல்ல ஒரு கேள்வி கேட்டிருக்கான், நிகழ்தகவுல கேட்கல. 2014 குரூப் 4 எக்ஸாம்ல புள்ளியல்ல ஒரு கேள்வி கேட்டிருக்கான், நிகழ்தகவுல கேட்கல. அதே மாதிரி 2014 VAOல 3 கேள்விகள் புள்ளியல்லையும் ஒரு கேள்வி நிகழ்தகவுலையும் மொத்தம் 4 கேள்விகள் இந்த டாபிக்ல இருந்து கேட்டிருக்காங்க. நல்லா பாருங்க, மொத்தம் 7 செட்டு. ஓகேங்களா? கடந்த 10 வருஷத்துல அதுல 2 செட்டுல 4-5 கேள்விகள் கேட்டிருக்காங்க. மீதி எல்லா எக்ஸாம்லயுமே ஒவ்வொரு கேள்வி கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. நம்ம 2024 குரூப் 4ல மினிமம் ஒரு கேள்வி இருக்கு, மேக்சிமம் 5 வரைக்கும் போறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனாலதான் இந்த டாபிக்கை முதல்ல செலக்ட் பண்ணியிருக்க. ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்குங்க. இப்போ நம்ம கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே 6 மணி, அதாவது 5ல இருந்து 6 மணிக்கு உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டுருவேன். டெய்லி 5-5 சம்ஸ் வந்து ஆன்லைன் டெஸ்டாகவும் கொடுக்க போறேன், ப்ளஸ் கிளாஸும் எடுக்க போறேன். நான் இப்போ வந்து ஒரு டெமோ கிளாஸ் நடத்துறேன். ஓகேங்களா? இதை பாருங்க. உங்களுக்கு இது ஓகே, இது நடத்துறது ஓகே சார், இந்த மாடல் ஓகே சார் அப்படின்னா, நான் நடத்துகிற மெத்தட் ஓகே சார் அப்படின்னா கூடவே ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இல்லை சார் அதெல்லாம் நமக்கு செட் ஆகல சார், நான் புக்கே படிச்சுக்கிறேன்னா தாராளமாக பார்த்துக்குங்க. ஓகேங்களா? புரியுதுங்களா? ஆனால் இப்போ நான் இந்த 5 கணக்கு எந்த வேலை நடத்துகிறனோ அதே மாதிரி தான் இந்த டாபிக் எண்டு வரைக்கும் நடத்துவேன். புரியுதுங்களா? சூப்பர்பா. கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு 2 லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருக்கேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. ஏன்னா நம்மளோட டெஸ்ட்லாம் அதில் தான் போடுவோம் மேக்ஸுக்கு. ப்ளஸ் வந்து இந்த வீடியோ போட்டோன்னே அதில் ஷேர் பண்ணுறேன், நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? வாங்க டெமோ கிளாஸ் பார்த்துருவோம். இப்போ இன்னும் முக்கியமான ஒரு விஷயம் சொல்லிட்டு போயிடுறேன். இந்த கேள்விகள் மொத்தம் 14 கேள்விகள் கேட்டிருக்கான் கடந்த 10 வருஷத்துல புள்ளியலையும் நிகழ்த்தகவுலையும். அது கீழே டிஸ்கிரிப்ஷன்ல புள்ளியியல் மற்றும் நிகழ்தகவு அப்படின்னே கொடுத்து வச்சிருப்பேன். அதை கிளிக் பண்ண அந்த 14 கேள்வி நீங்க பார்த்துக்கலாங்க. ஆன்லைன் டெஸ்டாகவும் அட்டன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ரைட்டுப்பா. இப்போ நான் முதல் கணக்கு போயிடுறேன், எப்படி நடத்துறேன்னு பாருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. 2014 குரூப் 4 எக்ஸாம்ல கேட்டிருக்கான். X, x plus 2, x plus 4, x plus 6, x plus 8 என்ற எண்ணின் சராசரி 20 எனில் எக்ஸின் மதிப்பு காண்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதே மாடலில் குரூப் 2ல கூட கேட்டிருக்காங்க. அடிக்கடி கேட்கக்கூடிய மாடல் தான் இது. சரிங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம செக் பண்ண வேண்டியது என்னன்னா, சீக்வன்ஸா சீரா இருக்கா பாருங்க. இங்க பாருங்க, இங்க 1 இருக்கிற மாதிரி 2, 4, 6, 8. ஸோ எல்லாமே பாருங்க ஒரு சீக்வன்ஸா இருக்கு. இந்த மாதிரி இருந்துட்டாவே, அதாவது எல்லாமே இரட்டைப்படை எண்ணா இருக்கிற மாதிரி இருக்கு. 2, 4, 6, 8 இந்த மாதிரி இருந்துட்டு மொத்தம் எத்தனை செட் இருக்கு பாருங்க. எக்ஸ்ன்னு ஒரு செட்டு, எக்ஸ் பிளஸ் 2ன்றது ஒரு செட்டு, எக்ஸ் பிளஸ் 4ன்றது ஒரு செட்டு, எக்ஸ் பிளஸ் 5 6ன்றது ஒரு செட்டு, எக்ஸ் பிளஸ் 8ன்றது ஒரு செட்டு. மொத்தம் 5 செட்டு இருக்கா? இந்த மாதிரி 5 செட்டு, அதே மாதிரி 7 செட்டுலாம் வந்துச்சுன்னா ரொம்ப ஈஸிங்க. எப்படி சார் அப்படின்னு கேட்டா, இது பாருங்க, முதல் நம்பரை அடிச்சிருங்க. ஓகேவா? அதே மாதிரி கடைசியில் இருக்கிற நம்பரை அடிச்சிருங்க. அதே மாதிரி முதல் ரெண்டாவது நம்பர் அடிங்க. அதே மாதிரி லாஸ்ட் ரெண்டாவது நம்பர் அடிங்க. இதே மாதிரி இப்படி அப்படியே இப்படி இப்படி சுருக்கிட்டே வாங்க. மையத்துல ஒரு எண் நிற்கும். x + 4 இதுல நிக்குது இல்லையா, அது மாதிரி கட்டாயமா நிற்கும். அதை முதல்ல எழுதிங்க, x + 4. ஓகேங்களா? இதோட சராசரி என்ன சொல்றான்? 20. அப்படியே 20 எழுதிங்க, அவ்வளவுதான்பா. x + 4 = 20. ரொம்ப ஈஸி, இது மனசுலேயே போடலாமா? இப்போ எனக்கு வந்து எக்ஸோட வேல்யூ வேணும். அப்போ இந்த 4 வந்து ப்ளஸ்ல இருக்கு, ப்ளஸ்ல இருக்கிறது ஈக்குவல்ட்டுக்கு என்ன நடக்கும்னா மைனஸாக மாறிடும். கரெக்ட் தானே? அப்போ 4 இங்கே வந்துடுச்சுன்னா 10 20ல 4 போனா 16. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அடடே பாருங்க, எந்த ஃபார்முலாவும் இல்லை, ரொம்ப ஸ்டெப்பும் கிடையாது. கொஷின் பார்த்தோன்னே போட்டுடலாம். சரிங்களா? அடுத்த கேள்வி பாருங்க, 2016 குரூப் 4 எக்ஸாம்ல கேட்டிருக்கான். 10 குழந்தைகளின் சராசரி மதிப்பெண் 80 எனில் அவர்களின் மொத்த மதிப்பெண் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது இப்ப பாருங்க, 10 பசங்களோட சராசரி வந்து 80ன்னு சொல்லிட்டான். அப்ப அதோட மொத்த மதிப்பு என்னன்னு கேட்கறாங்க. பொதுவாக நமக்கு சராசரியோட பேசிக் கான்செப்ட் வேணும். என்னன்னா எத்தனை நம்பருக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேங்க. இப்போ வந்து 1 2 3 இந்த மாதிரி 3 நம்பர் இருக்கு. இதோட சராசரி கண்டுபிடிக்கணும்னா இந்த நம்பர்ஸ் எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டே இது எத்தனை இருக்கு, 1 2 3, இதை அப்படியே வகுத்துடணும். சரிங்களா? ஸோ வகுத்துட்டு இதை சுருக்குனா இதுதாங்க சராசரி. நம்ம இது கிளாஸ்ல எடுக்கும்போது உங்களுக்கு தெளிவா புரியும். ஓகேங்களா? ரைட். இப்போ என்ன கேட்குறான்னா இவன் சராசரியும் கொடுத்துட்டான், எத்தனை எண் இருக்குதுன்னு சொல்லிட்டான். ஓகேங்களா? மொத்த எண்ணிக்கை கேட்குறான். அப்படின்னா அந்த மொத்த எண்ணிக்கை நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். இதுல மொத்தம் எத்தனை பேர்? 10 பேர். அதை கீழே வச்சுங்க. ஓகேங்களா? ஈக்குவல் டு 80. சரிங்களா? ஸோ இன்னும் சிம்பிளாக சொல்கிறேன், இருந்தாலும் உங்களுக்கு கான்செப்ட் சொல்லிடுறேன். அப்போ இந்த 10 ஈக்குவல் டுக்கு என்ன பக்கம் போகணும்? ஏன்னா இங்கே என்ன கேட்குறாங்க? மொத்த மதிப்பு. ஓகேங்களா? அப்போ இந்த 10 இங்கே வந்துருச்சுன்னா வகுத்தல் இருக்கிறது ஈக்குவல் டுக்கு என்ன பக்கம் போனால் பெருக்கலாம் மாறிடும். 80 கூட 10 பெருக்குனா 800. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. இந்த மாதிரி மொத்த மதிப்பு கேட்டாவே இந்த எண்ணிக்கையும் அந்த சராசரியும் பெருக்கிங்க, அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. இது ஒரு 4-5 சம் ஒர்க் அவுட் பண்ணால் ரொம்ப எளிமையாக புரியும். சரியா? சூப்பர்ப்பா. அடுத்தது பார்ப்போம். அடுத்தது மூணாவது கேள்வி 2018 குரூப் 4 எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. இது வந்து டைம் அண்ட் டிஸ்டன்ஸ் மாதிரி இருக்கும். நம்ம சராசரிக்குள்ளதான் இதையும் படிக்க வேண்டியதா இருக்கும். சரிங்களா? ஒரு மாணவன் அவனுடைய பள்ளிக்கு செல்லும் பொழுது மணிக்கு 3 கிலோமீட்டர் வேகத்திலும் பள்ளியிலிருந்து வீடு திரும்பும் பொழுது மணிக்கு 2 கிலோமீட்டர் வேகத்திலும் செல்கிறான். மேலும் அவர் பள்ளிக்கு சென்று வர 5 மணி நேரம் எடுத்துக்கொண்டால் பள்ளிக்கும் வீட்டுக்கும் உள்ள தூரம் அப்படின்னு கேட்குறாங்க. என்னப்பா இவ்வளோ பெரிய கேள்வியா இருக்கே அப்படின்னு கேட்டா ரொம்ப ஈஸிங்க. அதாவது ஒரு பையன் வந்து அவன் ஸ்கூலுக்கு போறான். வீட்டில் இருந்து ஸ்கூலுக்கு போனா 3 கிலோமீட்டர் வேகத்தில் நடப்பானா. சரிங்களா? வீட்டில இருந்து ஸ்கூலுக்கு போறதுக்கு நடக்கிறதுக்கு 3 கிலோமீட்டர் வேகத்துல நடப்பாராம். இதே ஈவினிங் பள்ளியில ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு நடந்து வர்றதுக்கு 2 கிலோமீட்டர் வேகத்துல நடப்பானா. ஓகேவா? சொல்றது புரியுதுங்களா? போகும்போது 3 கிலோமீட்டர் வேகத்துல ஸ்கூலுக்கு போறான். வீட்டுக்கு ரிட்டர்ன் வரும்போது நடக்கும்போது 2 கிலோமீட்டர் வேகத்துல நடந்து வரான். ஏன்னா ஈவினிங்க உள்ள நிறைய படிச்சுட்டு விளையாட்டுலாம் வருவான், டயர்டா இருக்குல்ல, அதனால அப்படி வரானா. சரி, இவன் போறதுக்கும் வரத்துக்கும் மொத்த டைம் 5 மணி நேரம் ஆகுதாங்க. போகும்போது ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் போவானா ஸ்கூலுக்கு, மறுபடியும் படிச்சு முடிச்சுட்டு வீட்டுக்கு ரிட்டர்ன் வரும்போது ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வருவானா. ஸோ போகிறதும் வரத்தையும் கூட்டி பார்த்தா ஒரு நாளைக்கு 5 மணி நேரம் ஸ்கூலுக்கு பிரயாணம் செய்கிறான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படின்னா ஸ்கூலுக்கும் வீட்டுக்கும் எவ்வளோ டிஸ்டன்ஸ்ன்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. புரியுதா? புரியுது. ஒரு பக்கம் இருக்கிற மாதிரி இருக்குது கொஸ்டின், ஆனால் ஒரே செகண்ட்ல போட்டுடலாங்க. இப்போ ஸ்பீடு 2 கொடுத்துருக்கல, போகும்போது ஒரு ஸ்பீடு, வரும்போது ஒரு ஸ்பீடுன்னு, அது ரெண்டு மதிப்பையும் நல்லா கவனிக்க, இந்த ரெண்டு மதிப்பையும் மேலே பெருக்கிங்க. சரியா? அப்போ ரெண்டுத்தையும் நான் பெருக்கிறேன், 3ஐயும் 2ஐயும் பெருக்கிக்கிட்டேன். அதே மாதிரி கீழே என்ன பண்ணுங்க, ரெண்டுத்தையும் கூட்டிங்க. 3ஐயும் 2ஐயும் கூட்டினா 5ன்னு வந்துடும். சரிங்களா? ரைட். இதுக்கு அடுத்ததான் டைம் ஒன்று இருக்கும், அதாவது டோட்டல் டைம். மொத்தமாக போயிட்டு வரத்துக்கு 5 மணி நேரம் ஆகுதுன்றா இல்லையா, அதை பெருக்கிங்க. அவ்வளோதான்ப்பா, முடிஞ்சு போச்சு. சுருக்குனா ஆன்சர் என்ன சொல்றேன், 2 ஸ்பீடு இருக்குது. ஸோ 2 ஸ்பீடையும் மேலே பெருக்கி கீழே கூட்டிக்கோ. சரியா? டைம் டோட்டல் டைம் கொடுத்துருப்பான், அதை பெருக்கிங்க. அவ்வளோதான்ப்பா. இந்த 5க்கு இந்த 5க்கு கேன்சல். 1 3 3 2 3 6. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. ஒரே செகண்ட், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. நமக்கு என்னன்னா கான்செப்டும் கொஸ்டின் தெளிவாக புரிஞ்சிருச்சுன்னா மேக்ஸ் வந்து ஒரு மேட்ரே இல்லை, அடுத்த செகண்டே போட்டுடலாம். சூப்பர்ப்பா. அடுத்தது நாலாவது கேள்வி, 2019 குரூப் 4ல பாருங்க. நான் ஒவ்வொரு வருஷம் கொஸ்டின் எடுத்து காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் 2014 பார்த்தோமா, 2016 குரூப் 4 பார்த்தோமா, 2018 குரூப் 4 பார்த்தோமா, 2019 குரூப் 4க்கு வந்தாச்சு. கிரிக்கெட் வீரர் தோனி வந்து முதல் 30 ஆட்டங்களின் சராசரி ஓட்டம் 72 என கணக்கிடப்படுகிறது. 31வது ஆட்டம் நடைபெற்ற பின்பு அவருடைய சராசரி ஓட்டம் 73 ஆக உயர்ந்தது எனில் 31வது ஆட்டத்தில் அவர் எடுத்திருந்த ஓட்டங்கள் எத்தனை? அட கடவுளை, என்னப்பா இப்படிலாம் கேட்டு வச்சுக்கிறீங்க அப்படின்னு கேட்டா ஒன்றும் இல்லைங்க. நம்ம தலை டோனி வந்து பார்த்தீங்கன்னா 30வது மேட்ச் விளையாடும் போது அவருடைய சராசரி ரன் வந்து 72 ரன்னு வச்சுங்களாங்க. அதுக்கப்புறம் 31வது மேட்ச் விளையாடி முடிச்சிட்டாரு. அப்படி முடிச்சுட்டு போல அவருடைய சராசரி ஸ்கோர் கவுண்ட் பண்ணா 73ன்னு இன்க்ரீஸ் ஆகுதான். சரிங்களா? அப்படின்னா 31வது மேட்ச்ல எவ்வளோ ரன் அடிச்சிருப்பாரு அப்படின்னு கேட்குறாங்க. புரியுதா? ஸோ இந்த மாதிரி கேட்டானா அங்க பாருங்க, 30 மேட்சோட சராசரி 72. சரியா? அதை அப்படியே எழுதிட்டேன். 30 மேட்சோட சராசரி 72ன்னு எழுதிக்கிட்டேன். அடுத்தது 31வது மேட்ச்ல அவரோட சராசரி 73ன்னு மாறிடுதுங்களா? கரெக்டா? எஸ், 73ன்னு மாறிடுது அப்படின்னு சொல்றாங்க. நான் ஒன்றும் இல்லைங்க, 30க்கு நேரம் 72 வச்சுக்கிட்டேன். ஏன்னா 30 மேட்சோட சராசரி 72, 31வது மேட்சோட சராசரி 73ன்னு சொல்லிட்டேன். ஓகேங்களா? இப்போ 31வது மேட்ச், அந்த ஒரு மேட்ச்ல எவ்வளோ ரன் அடிச்சிருப்பாருன்னு கேட்குறாங்க. கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? இந்த மாதிரி கேட்டானா ஒன்றும் இல்லைங்க, இந்த பக்கத்தையும் இந்த பக்கத்தையும் கழிங்க.
30ல் 31 போனால் 1, மைனஸ் எல்லாம் வேண்டாம், ஜஸ்ட்டு வெரிஃபை தான். சரிங்களா? 72ல் 73 போனால் 1. ஸோ இந்த மாதிரி இங்கேயும் இங்கேயும் கழிச்சு வரக்கூடிய விடை சமமாக இருந்தா, இங்கிட்டும் இங்கிட்டும் கழிச்சு வரக்கூடிய விடை சமமாக இருந்தா, அழகா நம்ம தெருவில் நம்ம கோலம் போடுற மாதிரி இந்த பக்கம் இந்த பக்கத்தை ஒரு கோலம் போட்டுருங்க. சரிங்களா? பிரதர் எல்லாம் போடுவாங்களான்னு தெரியல, சிஸ்டர்லாம் போடுவாங்க, அம்மாலாம் போடுவாங்கல்ல, அவ்வளோதான். சரிங்களா? தெருவில் இந்த மாதிரி ஒரு கோலம் போட்டு கூட்டிங்க. எப்படி சார்? அதாவது இந்த 30ஐயும் 73ஐயும் கூட்டுங்க. 30ஐயும் 73ஐயும் கூட்டினா 103ன்னு வரும். அதே மாதிரி இந்த பக்கம் செக் பண்ணி பாருங்க, 72ஐயும் 31ஐயும் கூட்டினா அதுவும் 103ன்னு வரும். அப்போ ஆன்சர் 103. அவ்வளோதாங்க. இது பாருங்க, ஒன்றுமே இல்லை. ஸோ நான் ஒரு புரிய வைக்கிறதுக்கு தான் சொன்னேன் தவிர ஃபார்முலா எதனா பயன்படுத்தினா எப்படி மெத்தேடுன்னு மட்டும்தான் சொல்லிட்டு இருக்கேன். கண்டிப்பாக புரியும் அப்படின்னு நம்புறேன். அடுத்ததா 2019 குரூப் 4லயே இன்னொரு கேள்வி கேட்டிருக்கான். இதுல என்ன கேள்வின்னு பாருங்களேன். ஒரு வகுப்பில் 12 மாணவர்களின் சராசரி உயரம் 152 சென்டிமீட்டர் என கணக்கிடப்படுகிறது. சரி பார்க்கும் பொழுது 172 சென்டிமீட்டர் என்பதை 148 சென்டிமீட்டர் என தவறுதலாக எடுத்துக்கொள்ளப்பட்டதாக தெரிய வந்தது. எனில் சரியான சராசரி உயரம் யாது அப்படின்னு 2019 குரூப் 4ல கேட்டிருக்காங்க. சரிங்களா? என்னன்னா ஒரு கிளாஸ் ரூம்ல 12 ஸ்டூடெண்ட் இருக்காங்க. அவங்களுடைய உயரம், இந்த 12 பேரோட உயரத்தை கூட்டி 12ஆல வகுத்து சராசரி கண்டுபிடிப்பாங்க இல்லையா? அப்படி கண்டுபிடிச்சா 152ன்னு வருதுங்க. ஓகேவா? இந்த லைன் புரியுதா? அடுத்தது என்ன சொல்றாங்கன்னா, இப்போ வெரிஃபை பண்றாங்க. ஏன்னா தப்பு இருக்குதா அப்படின்னு வெரிஃபை பண்ணும்போது 12 பேரோட சராசரி 152ன்னு சொன்னா இல்லையா, ஒவ்வொருத்தருடைய உயரத்தையும் அப்படியே பாக்குறாங்க. சரி பார்க்கும்போது ஒரு இடத்துல 172ன்னு போடணும், ஆனா தவறுதலா 148ன்னு போட்டுட்டாங்க, தப்பா போட்டுட்டாங்க. சரிங்களா? அப்ப தப்பா போட்டா இந்த சராசரி தப்பாயிடும்ல. ஏன்னா 172 போட வேண்டிய இடத்துல 148ன்னு போட்டாங்க. இப்ப இதை கண்டுபிடிச்சிட்டாங்க. இதை வெரிஃபை பண்ணணும், அதாவது மாத்தணும். கரெக்டான மதிப்பை போட்டு புதிய சராசரி கண்டுபிடிக்க சொல்றாங்க. கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சுங்களா? அவ்வளவுதாங்க. ஒன்றும் இல்லைங்க. இதுல எது சரி? 172. எது தவறு? 148. எது சரியோ அதை பிளஸ்ஸா வச்சுக்கோங்க. அப்ப 172 அப்படியே வச்சுக்கிறேன், ஏன்னா அப்படியே வச்சா அது பிளஸ் தான். ஓகேங்களா? எது தவறு? 148, அதை மைனஸா வச்சுங்க, 148. ஓகேங்களா? ரைட். இப்போ என்ன பண்ணுங்க, மொத்தம் எத்தனை ஸ்டூடெண்ட்டு? 12 பேர், அதை வகுத்துங்க. அவ்வளோதாங்க. சுருங்குங்களேன், ஒரு மதிப்பு கிடைக்கும். சரிங்களா? 172ல 148 போனா 24 பிளஸ் 24 வரும். கரெக்டா? இந்த பிளஸ் மைனஸ்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்போ ஓர் 12 12 ஈர் 12 24. அப்போ நமக்கு என்ன கிடைக்குது? 2ன்னு ஒரு மதிப்பு கிடைச்சிருக்கு. ஆல்ரெடி 152ன்னு இருக்குது. அதில் இந்த 2 எப்படி இருக்குது? ப்ளஸ் 2 கூட்டுங்க, 154. அவ்வளோதான் ஆன்சர், முடிஞ்சு போச்சு. பாருங்களேன், ஒன்றுமே இல்லை. என்ன பண்ணோம்? சரியானதையும் தவறானதையும் கழிச்சிட்டோம். எத்தனை ஸ்டூடெண்ட் இருக்காங்களோ அவங்கள வகுத்துட்டோம். அங்கே வந்து ஒரு மதிப்பு கிடைக்கும். ப்ளஸ்ஸாக கழிச்சா இந்த சராசரி கொஸ்டினில் கொடுத்துருக்கானே அதோட கூட்டிங்க, மைனஸில் வந்தால் கழிச்சிங்க, அவ்வளோதான். அடடே சூப்பர்பா, அவ்வளோதாங்க. 5 கணக்கு எனக்கு தெரிஞ்சு இந்த டெமோவில் சொல்லியிருக்கேன். இதே மாதிரி தான் நான் நிகழ்த்தகவையும் புள்ளியலும் நடத்த போகிறேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இதில் நம்ம ஃபஸ்ட்டாக இந்த டைம் அண்ட் டிஸ்டன்ஸில் அடிக்கடி குரூப் 2ல், குரூப் 1ல், குரூப் 4லாம் கேட்குறாங்க. கரெக்டு தானே? எஸ். அதனால இதில் இருக்கிற சம்ஸை ஒரு முடிச்சுட்டு அதுக்கு அடுத்ததாக இது எல்லாமே ஒவ்வொரு டைப்பு தாங்க, சரிங்களா? இப்போ நீங்களே பார்த்தீங்கன்னா இது ஒரு டைப், சரிங்களா? 10 குழந்தைகளின் சராசரி 80ன்னு சொல்லிட்டு அது ஒரு மொத்த மதிப்புன்னு. அதே மாதிரி இது ஒரு type, x x comma x plus 2 x plus 3ன்னு இது ஒரு டைப். ஒரு 5 கொஷின்ஸ் பார்க்குற மாதிரி இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த டைம் அண்ட் டிஸ்டன்ஸை பேஸ் பண்ண மாதிரி இருக்கு இல்லையா, இது ஒரு டைப் இருக்குது. இதில் நிறைய பார்க்க வேண்டியது இருக்குது, நிறைய மாடல் இருக்குது, சரிங்களா? அதுக்கடுத்தது இது ஒரு டைப். இது ரொம்ப சிம்பிள், ஆனால் இது அடிக்கடி கேட்குறாங்க. எந்த எக்ஸாம் எடுத்தாலும் இந்த டைப்பில் இருக்குதுங்க, சரிங்களா? அப்புறம் இது ஒரு டைப். இதே மாதிரி டைப் டைப்பாக பிரித்து நடத்த போகிறோம். அதில் முதல்ல டைம் அண்ட் டிஸ்டன்ஸை முடிச்சிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். கூடவே வாங்க, மேத்ஸில் 25க்கு 25லாம் ஒரு அசால்ட்டாக வாங்கிடலாம். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Bye brother and sister.